வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா புதினா ரைஸ் தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலை நேரத்தில் நம்ம வந்து குயிக்காக செஞ்சிடலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து ஆஃப் கட்டு வந்து புதினா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கீ விட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் தாளிச்சிருங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து புதினாலேயே கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் வேணால் கூட கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் தேங்காய் வைக்கல. அரைச்சி விட சேர்த்துக்கலாம். புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து சாதாரண பச்சை அரிசி தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் பிரியாணி அரிசி கூட சேர்த்துக்கலாம். இது வந்து டூ கப்ஸு பச்சரிசினால நான் வந்து ஃபோர் கப்ஸ் வந்து வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப்பு வந்து சேர்த்துருக்கேன் வாட்டர். இதையும் சேர்த்துருவோம். தேவையான சால்ட்டு சால்ட்டு சரியாக இருக்கான்னு பார்த்துருங்க. ஒரு குவார்ட்டர் வந்து நான் வந்து லைம் ஜூஸ் வந்து பிழிகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சால்ட் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து சீடு இருக்குது, அதை எடுத்துடுறேன். மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து பச்சரிசி ஒரு மூணு விசிலாவது வைக்கணும். கொஞ்சம் சிம் பண்ணிவிடுங்க. போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ் திறக்கலாம். எவ்வளோ சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இதுவும். ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சூப்பராக இருக்குது. வெள்ளரிக்காய் பச்சடியோட சர்வ் பண்ணலாம். சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுக்கலாம். காலையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.